வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நமக்கு இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்மளுடைய உடல் உஷ்ணம் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளால் வந்து கருத்தரிக்க முடியும். உடல் உஷ்ணம் ஆகாமல் இருக்கிறதுக்காக உணவு இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், உணவு மூலயமா எப்படி இதை நம்ம சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். Pregnancy க்கு பிளான் பண்ணக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த சம்மர் டைமில் சில விஷயங்களை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய காரணங்கள் குழந்தை இல்லாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது அப்படின்னாலும் உடல் உஷ்ணம் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஆணுக்கோ பெண்ணுக்கோ உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது கரு உண்டாகிறத வெகுவாக வந்து பாதிக்கும். இந்த உடல் உஷ்ணம் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் செய்ய வேண்டிய விஷயங்களில் முதன்மையாக இருக்கக்கூடியது நிறைய தண்ணி எடுத்துக்கிறது. எந்த அளவுக்கு உங்களுடைய உடலை டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் சூடு குறையும். எப்போவுமே வந்து நிறைய தண்ணி குடித்து நம்ம வந்து கழிவுகளை வெளியேற்றுறதுனால உடலில் வந்து வேறு எந்த விதமான டாக்ஸின்ஸும் இல்லாமல் போகும். நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறதே வந்து தண்ணி நிறைய குடிக்காதது தான். அவங்களுக்கு பாடியிலே வந்து அந்த தேவையில்லாத டாக்ஸின்ஸ், தேவையில்லாத ஹார்மோன்ஸ்லாம் தங்கிடுறதுனால தான் இந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையிலேருந்து ஸ்கின் ப்ராப்ளம்லேருந்து எல்லா பிரச்சனையுமே வந்து வருது. ஸோ சம்மர் நமக்கு நெருங்கிடுச்சு அப்படிங்கிறதுனால எப்போவுமே வந்து தண்ணி பாட்டில் வந்து கையில் வச்சுக்கோங்க. வெளியே போகிறீங்க அப்படின்னா கூட வாட்டர் பாட்டில் வந்து கையில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் குடிக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் வந்து பிளாஸ்டிக்காக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிக்கும் பொழுது நிறைய பிளாஸ்டிக் நுண் துகள்கள் வந்து நமக்கு வயிற்றுக்குள்ளே போகிறதா வந்து நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சில்வர் பாட்டில் வந்து பயன்படுத்த பாருங்கள். நீங்கள் எம்டியாக வந்து வாட்டர் மட்டும் எடுத்திங்கன்னா கூட போதும். சிலர் வந்து நல்லா டீஹைட்ரேட்டாக ஆகணும் அப்படின்றதுக்காக நெல்லிக்காய், சீரகம் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி தண்ணி எடுத்துக்கிறது உண்டு. புத்துணர்வாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் அப்படிலாம் கூட எடுத்துக்க வேண்டாம். நார்மல் வாட்டரே நீங்கள் ரெகுலராக குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும். நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் வந்து ஒரு 3லிருந்து 4 லிட்டர் தண்ணி எடுத்தோம்னாலே போதுமானது. நம்ம ஆக்சுவலி வந்து ஒரு 1.5 லிட்டர் கூட குடிக்க மாட்டோம். நான் நிச்சயமாக வந்து இந்த சம்மர் டைமில் ஒரு 3 லிட்டராவது ஒரு நாளைக்கு வந்து குடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அடுத்தது உடல் உஷ்ணத்திலிருந்து நம்மை காப்பது இளநீர் தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இளநீர் நுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் சீசனில் தான் வந்து அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து அது கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி உடல் உஷ்ணம் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கவும், அதே சமயத்தில் ஹார்மோனல் பேலன்சிங் சரியாகி சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படவும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ஆயில் பாத் தான். நல்லா வந்து செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஹீட் பாடி அப்படின்னா லேசாக அடுப்பில் வச்சு நீங்கள் லேசாக அது வெது வெதுன்னு காய்ச்சி எடுத்துக்கோங்க அந்த நல்லெண்ணெயை. அதை வந்து உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு 7 மணி வெயிலில் நீங்கள் வந்து நிற்கலாம். அந்த 7 மணி வெயிலிருந்து உங்களுக்கு விட்டமின் டி பரிபூரணமாக கிடைக்கிறதுனால உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் ஹார்மோன் இம்பேலன்சிங்கை சரி செய்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ரொம்ப நேரம் நிற்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் எண்ணெயை தடவிட்டு நீங்கள் வெயிலில் நின்னீங்கனாலே போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் தான் குளிக்கணும். எவ்வளவு சம்மராக இருந்தாலும் சரி, எண்ணெய் தேய்ச்சிட்டு ரொம்ப கூலிங்காக இருக்கிற தண்ணியில் குளிக்கவே கூடாது. வெது வெதுப்பான தண்ணியில் தான் நிச்சயமாக நீங்கள் குளிக்கணும். குளிக்கும் பொழுது சிகக்காய் பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் தான் ஹீட் பாடி, ரொம்ப ஹீட் பாடிலாம் கிடையாது அப்படின்னும் பொழுது இந்த எண்ணெய் அளவை வந்து பார்த்து தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா சிலருக்கு ரொம்ப கோல்டாயிரும், அதனால் சொல்லியிருக்கேன். குழந்தைக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பாடி டெம்பரேச்சரை ஒரே அளவில் மெயின்டைன் பண்ண பாருங்கள். ரொம்ப ஹீட்டாக இருக்குன்றதுக்காக கோல்டு வர அளவுக்கு உங்களுடைய பாடி டெம்பரேச்சர் வந்து குறைச்சிடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, எப்போவுமே வந்து சம்மர் டைமில் நம்ம ஏசி அல்லது ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் இப்போ உங்களுடைய உடல் உஷ்ணத்தை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப அதிகமாக ஏசியிலையும் ஃபேன்லேயும் இருக்கிறத தவிர்த்து கொஞ்சம் இயற்கையான காற்றுலையும் வந்து இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மாலை நேரத்துலேயோ அல்லது காலை நேரத்துலேயோ ஒரு 20லேருந்து 40 நிமிஷம் வாக்கிங் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. இது உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கும் தேவையில்லாத கொழுப்பை குறைக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே சமயத்தில் உடல் உஷ்ணம் ஏற்படுத்துறதையும் இது வந்து தடுக்கும். சம்மரில் எப்போவுமே நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆடைகளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் காட்டன் ட்ரெஸ் நீங்கள் வந்து பயன்படுத்துறது நல்லது. உள்ளாடைகள் கூட ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் தளர்வாக இருக்கக்கூடிய உள்ளாடைகளை வந்து பயன்படுத்துங்க. ஆண்களுமே இந்த மாதிரி விந்தணுக்களுடைய பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய உள்ளாடைகளை நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக தேர்ந்தெடுக்கலாம். நிறைய சமயத்தில் நமக்கு உடல் உஷ்ணம் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமே ஒரே இடத்துல உட்காந்து நம்ம வேலை பார்க்குறது தான். இப்போ நமக்கு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஆஃபீஸில் இருக்கோம் அப்படின்னும் பொழுது அடிக்கடி நம்மளால் எழுந்திருக்க முடியாது. ஆனால் ஒரு 20 நிமிடத்துலேருந்து 30 நிமிடத்திற்குள்ளாக ஒரு 2 செகண்ட் 3 செகண்டாச்சும் அந்த சீட்லேருந்து எழுந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உட்காந்து உங்களுடைய பணிகளை வந்து தொடரலாம். ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு சீட்டில் வந்து நீங்கள் உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய உடல் உஷ்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஆண்களும் சரி பெண்களும் சரி இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிறப்புறுப்பை கொஞ்சம் ஓரளவுக்கு குளிர்ந்த தண்ணீரால் நீங்கள் வந்து கழுவிட்டு நீங்கள் வந்து படுக்க போவது ரொம்ப ரொம்ப உங்களுடைய உடல் உஷ்ணத்தை பாதுகாப்பாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இதையும் தாண்டி ரொம்ப உங்களுக்கு ஹீட் ஆயிடுது, டெய்லி வந்து ஹீட்னால ரொம்ப அவஸ்தைப்படுறேன் அப்படின்னக்கூடியவங்க தினமும் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் ஒரே ஒரு ட்ராப் உங்களுடைய தொப்புள் பகுதியில் செலுத்திட்டு நீங்கள் வந்து தூங்கிடலாம். இது வந்து உங்களோட உடல் உஷ்ணத்தை படிப்படியாக குறைக்கும். நிறைய வந்து விட்டுற வேண்டாம், ஏன்னா இது வந்து டக்குன்னு உங்களுக்கு கோல்டு வந்து ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் வந்து ஒரே ஒரு ட்ராப் மட்டும் உங்கள் தொப்புளில் வச்சுட்டு நீங்கள் வந்து படுக்க போயிடலாம். இது வந்து உங்களுடைய பாடி ஹீட்டை வந்து நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
இது எல்லாத்தையுமே தாண்டி உணவு முறைகள்லையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சம்மர் டைமில் ரொம்ப ஸ்பைசியான உணவுகள், ரொம்ப டீப் ஃப்ரை உணவுகளை எடுக்கிறத காட்டிலும் வீட்டில் சமைச்ச உணவுகளை எடுத்துக்கோங்க. அதிகமான நீர் காய்கறிகளை எடுத்துக்கோங்க. நீர் காய்கறிகள் அப்படின்னா வெள்ளரிக்காய், பூசணிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரியான காய் வகைகளை வாரத்திற்கு ஒரு 3 முறை 4 முறை எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு உடல் உஷ்ணம் இல்லாமலே போயிடும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணக்கூடிய ஆண்கள் பெண்கள் 2 பேருமே நீர் காய்கறிகளை உங்கள் உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால உங்களுடைய ஃபர்டிலிட்டி நல்லாவே பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இது எல்லாத்தையுமே தாண்டி சிலருக்கு என்ன பண்ணாலும் பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகவே இல்லை அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா தூங்காமல் இருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு தொடர்ச்சியான 8 மணி நேர தூக்கம் வந்து ரொம்பவே அவசியம். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் வேறு என்ன பண்ணீங்கனாலும் உங்களுடைய உடல் உஷ்ணம் குறையவே குறையாது. கண்களில் கட்டி வரலாம், இல்லை ரொம்ப ஹீட் ஆகிட்டு கண் எரிச்சல் ஏற்படலாம். ரொம்ப டிவி பார்த்துட்டே ரொம்ப மொபைல் பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக 8 மணி நேர தூக்கத்திற்கும் உங்களை வந்து வழக்கப்படுத்திக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உடல் உஷ்ணத்தை பேலன்சிங்காக வச்சுக்கிறதுக்கும், கருமுட்டையோட வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும் மதிய நேரத்தில் ஒரு எடுக்கக்கூடிய ஒரு பானமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மோர் தான். நல்லா வீட்டிலேயே செய்த தயிரில் நீங்கள் மோர் கடைஞ்சி மதிய நேரத்தில் எடுத்துக்கணும். ரொம்ப வேண்டாம், ஒரு டம்ளர் மோர் எடுத்தோம்னாலே போதுமானதாக இருக்கும். இது உங்களுடைய உடல் உஷ்ணத்தை பேலன்சிங்காக வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்தில் கருமுட்டை வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஆனால் இதில் நம்ம இன்னொரு பொருளையும் வந்து சேர்க்கணும். அதுதான் வந்து சுண்டைக்காய் வற்றல் பொடி. இது வந்து எல்லா கடைகள்லையுமே நமக்கு கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், ப்ரொவிஷனல் ஸ்டோரில் கிடைக்கும், சாதாரண கடைகள்லேயே வந்து சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் சுண்டைக்காய் வற்றல். இதை வாங்கிட்டு வந்து வெறும் வாணலியில் நல்லா வறுத்து இதை வந்து நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் அந்த மோரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கருப்பையில் ஏதாச்சும் அழுக்குகள் இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து வெளியே வந்துடும். இல்லை கருமுட்டையில் வளர்ச்சி இல்லை அப்படின்னா அதுவும் வந்து சரியாகும். கருப்பை சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்து கரு உண்டாகிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் தோழி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.